நெல்லை திருச்செந்தூர் இடையிலான ரயில்வே வழித்தடத்தில் சீரமைப்பு பணிகளுக்கு பின் தென்னக ரயில்வே தலைமை பொறியாளர் தலைமையில் ஆய்வு நடைபெற்று வருகிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஆல்வின் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆல்வின், பெருமழையால் பாதிக்கப்பட்ட தண்டவாளங்கள் தற்போது சீரமைக்கப்பட்டு ஆய்வு பணிகள் நடைபெற்று வருகிறது. ரயில் சேவை எப்போது தொடங்க வாய்ப்பிருக்கிறது? முழுமையான விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
தென் மாவட்டங்கள்ல கடந்த சில வாரங்களுக்கு முன்பு பெருமழையால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. அதில் குறிப்பிடத்தக்க வகையில திருநெல்வேலி திருச்செந்தூர் ரயில்வே வழித்தடம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டது. அந்த பெருமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தால் ரயில்வே வழித்தடங்கள் அந்தரங்கத்தில் தொங்கக்கூடிய வகையில அரிப்புகள் ஏற்பட்டது. மிக மோசமாக இருந்த நிலையில அதற்கான சீரமைப்பு பணிகள் மழை வெள்ளம் எல்லாம் வடிந்த பிறகு அந்த சீரமைப்பு பணிகள் என்பது நடைபெற்றது. தொடர்ச்சியாக அந்த சீரமைப்பு பணிகளுக்கு பின்பு பல்வேறு கட்ட சோதனை ஓட்டங்கள் கடந்த 2-3 தினங்களாகவே தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இந்த சோதனை ஓட்டங்கள் நிறைவடைந்த நிலையில இன்றைய தினம் மீண்டுமாக மின்சார இன்ஜின் கொண்டு இன்றைய தினம் தென்னக ரயில்வேயினுடைய தலைமை பொறியாளர் பென்னி தலைமையில் இன்றைய தினம் அந்த சோதனை ஓட்டம் திருநெல்வேலியிலிருந்து தொடங்கி இருக்கிறது. சுமார் 110 கிலோமீட்டர் வேகம் அதிகபட்சமாக அது செல்லக்கூடிய வகையில அந்த ரயில்வே வழித்தடத்துல இன்று அந்த சோதனை ஆய்வு என்பது நடைபெறுகிறது. குறிப்பிட்ட இடங்கள்ல 110 கிலோமீட்டர் வேகத்துல செல்லக்கூடிய அதே வேளையில எந்தெந்த இடங்களில் பாதிப்பு ஏற்பட்டதோ அந்த இடங்களின் ஸ்திரத்தன்மை என்னவாக இருக்கிறது என்பதை அந்த தலைமை பொறியாளர் குழுவினர் ஆய்வு செய்வார்கள். இங்கிருந்து திருநெல்வேலியிலிருந்து புறப்பட்டு திருச்செந்தூர் செல்லுகிறது. திருச்செந்தூரிலிருந்து மீண்டுமாக அதே வேகத்தில் அதே அந்த வழித்தடத்தில் மீண்டும் திருநெல்வேலியை நோக்கி இந்த ஆய்வும் சோதனை ஓட்டமும் இன்று நடைபெறுகிறது தலைமை பொறியாளர் தலைமையில. இந்த குழுவினரின் ஆய்வினுடைய அடிப்படையில அவர்கள் கொடுக்கக்கூடிய சான்றின் அடிப்படையில இன்று மாலை, அதாவது இன்று இரவே வழக்கம் போல திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூரிலிருந்து சென்னைக்கு இயக்கப்படக்கூடிய திருச்செந்தூர் விரைவு ரயில் இன்று இரவு இயக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை அதனுடைய ஸ்திரத்தன்மை எல்லாம் சிறப்பாக இருக்கிறது, ரயில்வே வழித்தடத்தில் இயக்கப்படுவதற்கு அனைத்து சாத்தியக்கூறுகளும் நன்றாக இருக்கிறது என்று தலைமை பொறியாளர் தலைமையிலான குழுவினர் சான்றளித்தால் இன்று இரவே திருச்செந்தூரிலிருந்து சென்னைக்கான அந்த விரைவு ரயில் இயக்கப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சோதனை ஓட்டம் இன்னும் சற்று நேரத்தில் திருச்செந்தூரை அடைந்து மீண்டும் அங்கிருந்து இங்கு திருநெல்வேலி நோக்கி வருவதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இந்த ரயில்வே பணி, இந்த ரயில்வே வழித்தடத்தில் சீரான போக்குவரத்து, சீரான ரயில்வே சேவை தொடங்குவதற்கும் தென்னக ரயில்வே பணிகளை விரைவாக மேற்கொண்டு வருகிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஆல்வின்.